தண்ணிகாட்டிய தலைமறைவு குற்றவாளி, சிக்கவைத்த கோவில் தெப்பக்குளம், கூட்டு சேர்ந்த முருக பக்தர்கள், உடும்பு பிடி போட்ட இன்ஸ்பெக்டர், சினிமாவை மிஞ்சும் நிஜ சம்பவம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ளது முளகுமூடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் அஜின். இவருக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது. இவர் மீது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த வழக்கு காரணமாக கன்னியாகுமரி போலீசார் அவரை தீவிரமாக தேடி வந்தனர். இதனை தெரிந்து கொண்ட அஜின் அங்கிருந்து தப்பித்து மாயமாகியுள்ளார். அதிலிருந்து தலைமறைவு வாழ்க்கை நடத்தி வந்துள்ளார். இதனையடுத்து கன்னியாகுமரி போலீசார் அவரை பற்றிய தகவல்களை ரகசியமாக சேகரித்து வந்துள்ளனர். அதில் கிடைத்த தகவலின்படி அவர் கன்னியாகுமரிக்கு வருகின்ற போது அவரை மடக்கி பிடித்துவிட வேண்டும் என திட்டமிட்டுள்ளனர். இதற்கிடையில் Thuckalay police sub inspector Vijesh Babu தனது குடும்பத்துடன் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வர திட்டமிட்டுள்ளார். அதன்படி அவர் திருச்செந்தூர் சென்றுள்ளார். அங்கு சென்றவர் கடந்த பதினாறாம் தேதி காலை திருச்செந்தூர் தெப்பக்குளத்தில் குளிக்கச் சென்றுள்ளார். அங்கு குளித்துக் கொண்டிருக்கும் போது அதே குளத்தில் கன்னியாகுமரியில் தேடப்படும் குற்றவாளியான அஜினும் குளித்துள்ளார். இதனை கண்டதும் அதிர்ச்சியில் உறைந்த சப் இன்ஸ்பெக்டர் உடனே அவர் பக்கம் சென்றுள்ளார். அப்போது சட்டென்று திரும்பிய அஜின் போலீஸ் தன்னை கண்காணிப்பதை தெரிந்து கொண்டு சட்டென்று தண்ணீரில் மூழ்கியுள்ளார். உடனே அதே வேகத்தில் குளத்தில் மூழ்கி காவலர் அவரை பிடிக்க முயன்றுள்ளார். ஆனால் சட்டென்று மாயமாகிய அஜின் திடீரென தெப்பக்குளத்தில் நடுப்பகுதிக்கு சென்றுள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த சப் இன்ஸ்பெக்டர் அங்கிருந்தபடி பொதுமக்களிடம் உதவி கேட்டு கத்தியுள்ளார். இதனை கவனித்த அந்த பகுதியைச் சேர்ந்த பலரும் குளத்தில் நீச்சலடித்துச் செல்லும் அஜின் தப்பித்துச் செல்ல முடியாத அளவிற்கு தெப்பக்குளத்தை ஊர்க்காரர்கள் சுத்து போட்டுள்ளனர். ஊர்க்காரர்கள், பக்தர்கள் என கோவிலை சுற்றி பலரும் நின்றதால் இனி தப்பிக்க முடியாது என நினைத்த அஜின் தெப்பக்குளத்தின் நடுவே இருக்கும் கல் மண்டபத்தில் தஞ்சமடைந்துள்ளார். அதில் ஏறி ஹாயாக அமர்ந்து கொண்ட அஜின் அங்கிருந்து வெளியே செல்லாமல் அப்படியே அமர்ந்து விட்டார். இதனால் கடுப்பான போலீசார் உள்ளூர் நீச்சல் தெரிந்தவர்களிடம் உதவி கேட்டுள்ளார். உடனே உதவ முன்வந்த மூன்று நபர்கள் கல் மண்டபத்தை நோக்கி நீந்திச் சென்றுள்ளனர். அந்த இடத்தை விட்டு எங்குமே தப்பிக்க முடியாது என்பதால் அங்கேயே அமர்ந்துள்ளார் அஜின். அதன் பிறகு அங்கு சென்ற மூவரும் அவரை அங்கிருந்து கரைக்கு அழைத்து வந்துள்ளனர்.
இதனையடுத்து கரைக்கு அவரை கூட்டி வந்ததும் சப் இன்ஸ்பெக்டர் விஜேஷ் பாபு அவரின் கைகளை பின்பக்கமாக துண்டால் கட்டி அங்கிருந்து அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அஜின் தனது பைகள் குளக்கரையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஆனாலும் அவரின் கைகளை அவிழ்த்து விடாத காவலர் அவரின் பைகள் எதுவென கேட்டு அவரே எடுத்துக்கொண்டு குளத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். இதற்கிடையில் ஏற்கனவே இது குறித்து திருச்செந்தூர் மற்றும் கன்னியாகுமரி போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அப்போது அவரிடம் பேசிய கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் அஜினை உடனடியாக திருச்செந்தூர் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கும்படி கூறியுள்ளனர். அதன்படி அஜினை திருச்செந்தூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். அதன் பிறகு இது குறித்து தகவலை தெரிந்து கொண்ட தக்கலை போலீசார் திருச்செந்தூர் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று தேடப்படும் குற்றவாளியான அஜினை கைது செய்து கன்னியாகுமரி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். பக்தர்கள் அதிகமாக வந்து செல்கின்ற திருச்செந்தூர் முருகன் கோவில் தெப்பக்குளத்தில் காவலர் ஒருவர் குளிக்கச் சென்றபோது தேடப்படும் குற்றவாளி குளித்துக் கொண்டிருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.